வணக்கம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், வெய்ய நல்ல வேப்பம் பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. இந்த நாளில் தான், வெயில் நாளில் தான் அந்த பூ பூக்கும் பாருங்கள். இந்த பூ நிறைய நாங்கள்லாம் குழம்பு வச்சு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும் அருமையாக. அப்போல்லாம் எங்கள் அம்மாலாம் நல்லா சூப்பராக வச்சு தருவாங்க பாருங்கள். வேப்பம்பூ ரொம்ப நிறைய பொறுக்கி உலுக்கி காய வச்சு உலர்த்தி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிங்க, உடம்பு நல்லது, சுகரை கட்டுப்படுத்தும், பிபி சுகர் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும், உடம்பு நல்லதுங்க பாருங்கள். இயற்கை, எந்த ஒரு வித சைடு எஃபெக்ட் இல்லை பாருங்கள், இயற்கையான முறைங்க. உண்மையிலுமே இதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியுமா நான் தெரியல, இதெல்லாம் கிராமத்துப்புறங்களுக்கு தான் தெரியும். வேப்பம்பூ பாருங்கள், எவ்வளோ பூ பாருங்கள். யார் யாருக்கு வேணும் வாங்க, நம்ம காட்டில் நிறைய இருக்குது பாருங்கள். பிபி சுகர் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும், இயற்கையான முறையில் விளைய வைக்கிது. பூ தாங்க கஷ்டமாக இருக்கும் அதை பறித்து காய வைக்கிறதுக்கு. அடியில் ஒரு தார்பாய் மாரி போட்டு உலுக்கி காய வச்சு வச்சிங்கன்னா நம்ம கார குழம்புல வச்சு சாப்பிடணும், அருமையாக இருக்குங்க, சூப்பராக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாருங்கள் நண்பர்களே, வேப்பம்பூ யார் யாருக்கெல்லாம் தெரியும் தெரிஞ்சுங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க பார்த்துக்குங்க. எல்லாம் காசு கொடுத்து ஐநூறுரூபா வைப்பாங்க கிலோ. வாங்க, நான் ஃப்ரீயாகவே தரேன், நம்ம ஊருக்கு வாங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். வேப்பம்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, இயற்கையான முறையில் அருமையாக போகிறத பாருங்கள். வீட்டுக்கு பறித்து வச்சுக்கிறோம், எடுத்து பூவை எடுத்து காய வச்சு உலர்த்தி வச்சுக்க வேண்டியது தான். உடம்புக்கு நல்லது பாருங்கள். வேப்பம்பூ கிட்டவா பிபி சுகரை கட்டுப்படுத்தும். கசப்பு லைட்டாக தாங்க இருக்கும், கொஞ்சம் தோறு மாதிரி இருக்கும், எந்த வித எஃபெக்ட் இல்லைங்க பாருங்கள். இயற்கையான முறையில் இதாங்க வேப்பம்பூ. தேவையான பறிச்சுங்க வாங்க, உங்கள் எல்லோரும் தரேன். ம் போதும்.